Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம நைட் டின்னர் vlog-ஆ சூப்பரான ஒரு சிக்கன்பிரியாணி வந்து செஞ்சோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் நைட்டு டின்னர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன்பிரியாணி இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். எனி பிரியாணி. ஸோ நாங்கள் நைட்டில் வந்து டிஃபன் தான் வந்து எடுத்துப்போம். அதுக்கு பதில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு பிரியாணி ரெசிபி, அதுவும் ரொம்ப ஈஸியான ரெசிபினே சிக்கன்பிரியாணி சொல்லலாம். ஸோ நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஆல்ரெடி நம்ம சேனலில் பிரியாணி ரெசிபிஸ் நான் வந்து போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன் பாருங்கள். ஸோ இதுலேயும் டாப் கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷனில் எப்படி பண்ண அப்படின்றத மெத்தடோட நான் போகிறேன். ஸோ யார் யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நைட் நைட் டைமில் இந்த மாதிரி சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணிங்க பார்த்தாலே செம்ம எம்மியாக இருந்தது, செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எப்பயாவது நைட்டில், அதை ரொம்ப லேட்லாம் பண்ணாதீங்க, ஒரு எயிட் ஆர் எயிட் தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் வந்து பிரியாணி வந்து செஞ்சு சாப்பிட்ருங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிக்கன்பிரியாணி அண்ட் அவிச்ச முட்டை அண்ட் ஆனியன் ரைத்தா செம்மையாக இருந்தது. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.